வசனத்தை வாசிங்கம்மா. 11, மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க.
மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது.
மாமிசத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது.
நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக.
நான் அதை உங்களுக்கு நல்லா விளங்குமா? அப்ப முதல்ல நம்மளை கிளியர் பண்ண வேண்டிய இடம் எது?
பலிபீடம்.
ஆத்துமா.
ஆத்துமா.
நல்லா சொல்லுங்க, எதை கிளியர் பண்ணணும்?
ஆத்துமா.
ஆத்துமா. நல்லா சொல்லுங்க, என்னுடைய புதிய ஏற்பாட்டின் காலத்தில் சொல்ல, என்னுடைய முழு சரீரத்திலேயோ முதல் செத்து கிடக்கிறது என்னது?
ஆத்துமா.
ஆத்துமா. என்னவாமா?
ஆத்துமா.
என்னவாமா? அதாவது ஒரு நாம கிறிஸ்தவ வட்டாரத்துல ஒரு மனுஷனை பார்த்து முதல்ல உங்களுக்கு உங்க சர்ச்சில் எத்தனை ஆத்துமாக்கள்? ஒண்ணு விசுவாசின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது என்ன சொல்லுவாங்க?
ஆத்துமா.
ஆத்துமா. அப்ப இது வந்து நான் ஜாக்லின் இல்லை, யார் தான்?
ஆத்துமா.
நான் ஒரு ஆத்துமா. உங்க சர்ச்சில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? எத்தனை ஆத்துமாக்கள்? அப்ப மனுஷன் கணக்குல எதுதான் கணக்கு?
ஆத்துமா.
ஆத்துமா. இப்ப இந்த ஆத்துமா உயிர் அடைஞ்சா தான் நான் பரலோகம் போக முடியும். நல்ல வெளிப்பாடு ஆத்துமா. ஆமா, என்னம்மா?
ஆத்துமா.
என்னம்மா? ஆத்துமா. இந்த ஆத்துமா உயிரடையணும் முதல்ல. எல்லாரும் சொல்லுங்க. ஏன்னா ஒரு ஆத்துமா உள்ள வருதுன்னா அது உயிரடைஞ்சபடினால்தான் உள்ள வருது. அதனால ஜனங்கள் கணக்குல எதுதான் கணக்கு?
ஆத்துமா.
ஆத்துமா. ஏன்னா இந்த ஆத்துமா தான் யாரோட இணையணும்? பிதாவோட. இந்த ஆத்துமாவுக்குள்ளதான் எதை ஊதுனாரு?
சுவாசத்தை.
ஜீவ சுவாசத்தை. அப்போ இந்த ஜீவ சுவாசம் என் ஆத்துமாக்குள்ள செத்து போயிருச்சு. நல்லா சொல்லுங்க, இந்த ஜீவ சுவாசம் என் ஆத்துமாக்குள்ள செத்து போயிருச்சு. இப்போ என்னுடைய சரீரத்துக்காகவோ என்னுடைய ஆவிக்காகவோ இல்லை, என்னுடைய ஆத்துமா உயிர் அடைகிறதுக்கு ஒரு ஜீவன் பலியிடப்படணும் அல்லது ரத்தம் கொடுக்கப்படணும். அந்த ரத்தத்தில் இருக்கிற அந்த உயிர் என் ஆத்துமாவை உயிரடைய செய்து. எல்லாரும் சொல்லுங்க. அப்போ இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என் ஆத்துமா எப்படியாமா? ஆத்துமாவுக்காக பாவ நிவர்த்தி.